அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. இன்று பௌர்ணமி திதி இருக்குது. பௌர்ணமி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி 2 நாட்களில் நம்ம எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சாலும் வழிபாடு செஞ்சாலும் அது ரொம்ப சிம்பிளாக செஞ்சோம்னா கூட அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இந்த வைகாசி பௌர்ணமியானது வியாழக்கிழமை நாளில் வரதுனால இதை நாம் குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே உட்காந்தும் வந்து செய்யலாம். இல்லை நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோம், அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த எல்லா வீடியோவுமே பாருங்கள். உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு பொருட்கள் கிடைக்குதோ, வசதிப்படுதோ, விருப்பம் இருக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்த்தரலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்படி பண தேவை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குதோ அதே மாதிரி தொல்லைங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த கடன் தொல்லையை வந்து சொல்லலாம். ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஏதாவது ஒரு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கும்போது தான் ஏதாவது ஒரு ஃபோன் கால் வந்து நீங்கள் இன்னும் இந்த மாதத்துக்கு இஎம்ஐ கட்டலை, இதை கட்டலை, அதை கட்டலைன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ரொம்பவுமே வந்து டென்ஷன் பண்ணுவாங்க. அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற மாதிரி, ஏண்டா இந்த கடனை வாங்கினோம், இப்படி காலம் முழுவதுமே கஷ்டப்படுறதா இருக்குதேன்னு நம்மளை நாமே நொந்துக்குவோம். அந்த அளவுக்கு தீராத ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த கடன் தொல்லையை வந்து சொல்லலாம். இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான பரிகாரங்கள் நிறைய வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதில் சீக்கிரமாக கை கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்களும் மைத்திர முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்களும் தான். இதெல்லாமே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சித்தர்களால் கடன் அடைப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கையோட வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம கடனை அடைப்பதற்கான ஒரு சிறு தொகையை நேரில் சென்றோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க கிட்ட திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே முழு கடனையும் அடைப்பதற்குண்டான அளவுக்கு நமக்கு பணம் வந்து சேரும், கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் வெளிவருவோம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இதை செஞ்சு இன்றளவும் பலனடைஞ்சிட்டு தான் வராங்க. அப்படிப்பட்ட மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை, 2 முறை, சில சமயம் 3 முறை வரும். நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த பௌர்ணமி நாள்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நேரத்துலையும் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து வருது. இப்போ காலையில் ஒரு நேரம் சொல்லியிருந்தேன் பாருங்க, சோடசக்கலை நேரம்னு. அதாவது 6:48 நிமிடங்கள்லேருந்து 8:48 வரைக்கும் சோடசக்கலை நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்கள் மனதுக்குள்ளேயே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கிடச்சிரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த நேரத்துக்குள்ளே தான் இந்த முறை நமக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. டைம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று மாலை 5:48 முதல் இரவு 7:59 வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த நேரமும் அந்த சோடசக்கலை நேரமும் ஒன்றுக்குள்ளே ஒன்று கலந்த மாதிரி வருது. அதாவது நீங்கள் வந்து 6:48 7:59 இருக்கக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் நான் சொல்கிற பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாகவே நீங்கள் மீண்டு வருவீங்க. ஏன்னா இந்த நேரத்துக்குள்ளே தானே நமக்கு மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட நேரில் சென்று பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. ரெண்டுமே முடியலை அப்படிங்கும்போது தனியாக ஒரு கவரோ பர்ஸோ எடுத்துட்டு யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி அமௌண்ட்டையும் எழுதி அதில் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ வந்து போட்டு வச்சுடுங்க. எப்போ வந்து நீங்கள் கடன் அவங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்குதோ அந்த சமயத்தில் அதிலிருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்துட்டு இந்த பணத்தை வந்து நீங்கள் சேர்த்து கொடுங்க. இதை வந்து நான் செய்முறை விளக்கமாகவே வேற ஒரு வீடியோவில் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. அடுத்து இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணவரவிற்குண்டான பரிகாரமும் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா கடன் தீரணும் அப்படின்னா பணமும் வந்து நமக்கு சேரணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த பரிகாரம். இப்போ இதுக்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது வெறும் 20 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இதை வச்சு நம்ம 20 கோடிக்கு கடன் வாங்கியிருந்தாலும் ஈஸியாக வந்து அடைச்சிட முடியும். இப்போ நீங்கள் 20 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதை செய்யறதுக்கான நேரம்னு பார்க்கும்போது நான் சொன்ன நிலையை அந்த சோடசக்கலை நேரம் மாலை 6:48லேருந்து 8:48ன்னு அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளார இருக்கிற இடைப்பட்ட நேரத்தில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நேரத்தையும் தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கும் வந்து நீங்கள் எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் செய்ய தேவையில்லை. அதனால பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் செய்யலாம். இப்போ ஊரில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேயும் இப்போ நான் சொல்கிற பொருட்கள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அங்கே உட்காந்தே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்க எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு குபேரரையும் குரு பகவானையும் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. மேலும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க.
இன்று பார்த்தீங்கன்னா பௌர்ணமியாக இருக்கிறதுனால சந்திர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இந்த 20 ரூபாய் நோட்டில் வெண்மையான பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்து நீங்கள் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரையோ எடுத்துகிட்டு 555 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுறீங்க. இது பார்த்தீங்கன்னா பணவரவிற்குண்டான ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து 23. இதில் வரக்கூடிய 2 + 3 ஆட் பண்ணும்போது நமக்கு 5ன்னு கிடைக்குது. மே மாதத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம 5வது மாதம்னு தானே சொல்கிறோம். அதனால் வந்துட்டு அங்கேயும் ஒரு 5ன்னு வருது. மேலும் வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் இந்த 5 தான். அதனால் இந்த இடத்துல நாம் 3 5 வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பட்டை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த பட்டையில் இப்போ நான் சொல்லக்கூடிய குபேரருக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை பயன்படுத்துவதன் மூலமாக குபேரரோட நம்ம நேரடியாகவே கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது பண தேவைகள் வந்து பூர்த்தியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது என்ன நம்பர்னு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டையுடைய மேற்புறத்தில் இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. 5447959 இதுதாங்க அந்த நம்பரு. இப்போ இதை வந்து எழுதிக்கோங்க. இதை நீங்கள் சொல்லும் போதும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்களும் வந்து சொல்லணும். 544ன்னுலாம் சொல்லக்கூடாது. 5447959 இப்படி தான் வந்துட்டு நீங்கள் தனித்தனியாக சொல்லணும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பட்டையை அந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே வச்சு அழகாக வந்து சுருட்டிக்கோங்க. அதாவது கீழே விழுகாத மாதிரி சுருட்டிக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் நூல் இருந்துச்சு அப்படின்னா அந்த நூலை வச்சு இதை டைட்டாக வந்து கட்டிட்டு ஒரு 5 முடிச்சு வந்து இதில் நீங்கள் போட்டு வச்சுடுங்க. இப்போ இது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு பணம் உங்ககிட்ட வந்து சேர்ற மாதிரியும், அதனால் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற மாதிரியும், பண பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிற மாதிரியும் நீங்கள் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்துட்டு நீங்கள் பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. எத்தனை நாள் இது இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இது அப்படியே இருக்கலாம். நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. தேவைப்பட்டால் 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த பட்டையை வந்து நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே மாதிரி ஒரு பௌர்ணமி நாள்லேயோ இல்லை வியாழக்கிழமை நாள்லேயோ இதே ரூபாய் நோட்டை பயன்படுத்தி புது பட்டையை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.